Tamil டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. வடக்கு திசையில் ஏன் தலை வைத்து படுக்கக்கூடாது? வடக்கு திசை அப்படின்றது வழிபாட்டுக்கு உரிய திசையா சொல்லப்படுது. குரு உபதேசம் பெறதுக்கு வடக்கு திசையை உகந்ததா சொல்லப்படுது. அதனாலதான் தெற்கு நோக்கி தட்சிணாமூர்த்தி உட்கார்ந்திருக்க வடக்கு நோக்கி அமர்ந்தபடி சனகாதி முனிவர்கள் உபதேசம் பெறாங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வடக்கு ரொம்ப முக்கியமானதா போற்றப்படுது. பரம்பொருளான ஈசன் உரையும் திருக்கைலாயும் வடக்கு புறமா தான் அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரியான காரணங்களால வடக்கு திசை அப்படின்றது வழிபாட்டுக்கு உரிய திசையா நம்மளுடைய முன்னோர்களால சொல்லப்பட்டிருக்கு. வழிபாட்டுக்கு உரிய திசையா சொல்லப்படக்கூடிய வடக்கு திசையில தலை வச்சு படுக்கக்கூடாதுன்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. அவங்க சொல்லி போனதுனால உண்மையில ஆன்மீக உண்மை மட்டும் கிடையாது, அறிவியல் காரணமும் இருக்க செய்யுது. பூஜை வழிபாட்டுக்கு வடக்கு திசை உகந்ததுன்னு சொல்லக்கூடிய அதே டைம்ல இந்த காலத்துல போரில் தோற்ற மன்னர்களும் பழி சொல்லுக்கு ஆளானவங்களும் வடக்கு பார்த்து உட்கார்ந்து உண்ணாவிரதம் இருந்து உயிர் துறந்த சம்பவங்கள் பல நம்மளுடைய இலக்கியங்களை சொல்லப்பட்டிருக்கு. ஆக வடக்கு பக்கம் உண்மையிலேயே நல்லதா இல்லைன்னா கெடுபலன் தர்றதா அப்படின்ற சந்தேகம் நமக்கு தோணும். இதை பத்தி கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். புராண ரீதியா பார்த்தோம்னா வடக்கு திசை அப்படின்றது குபேரனுக்கு உரிய திசை. அதனாலதான் நம்ம வடக்கு பக்கமா தலை வச்சு படுக்கிறது குபேரனை அவமதிக்கிறது மாதிரி ஆகும். அதனால நம்மளுக்கு குபேரனுடைய அருள் கிடைக்காம வறுமையில வாட நேரும். இதனாலதான் தாழ்ந்தாலும் வாழ்ந்தாலும் வடக்கு தலை வச்சு படுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு பழமொழி ஏற்பட்டுச்சு. இன்னொரு வகையில பார்த்தோம்னா நம்ம வடக்குல தலை வச்சு படுத்தோம்னா நம்மளுடைய கால்கள் தெற்க இருக்கும். தென் திசை யமனுக்கு உரிய திசை அப்படின்றதுனால யமனை அவமதிக்கிறது மாதிரி ஆகும். நமக்கு எதுக்கு யமனுடைய பொல்லாப்பு அப்படின்னு தான் அந்த காலத்துல நம்மளுடைய முன்னோர்கள் வடக்கு தலை வச்சு படுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. இப்படி நம்ம முன்னோர்கள் ஆன்மீகத்தோடைய அடிப்படையில நமக்கு சொன்னா கூட இதன் பின்னணியில இருக்கக்கூடிய அறிவியல் உண்மையும் அவர்கள் உணர்ந்துதான் இருந்தாங்க. ஆனா அறிவியல் பின்னணியில சொன்னா நாம ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு நினைச்சுதான் ஆன்மீக காரணம் சொல்லியிருக்காங்க. வடக்குல தலை வச்சு படுக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு அறிவியல் பூரணமான காரணத்தை பத்தி இப்ப தெரிஞ்சுக்கலாம்.
tamiltv.com.
வடக்கு திசையில தாங்க மின்னணு காந்த கதிர்களுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். இதனாலதான் திசை காட்டு கருவியுடைய முள் முனை வடக்கு நோக்கி காட்டப்படுது. மின்னணு காந்த கதிர்களுடைய தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய வடக்கு திசையில தலை வச்சு படுக்கும்போது மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பல பிரச்சனைகளை நம்ம எதிர்கொள்ள வேண்டியிருக்கு. காந்த சக்தியை பத்தி அறிவியல் வளராத காரணத்திலேயே நம்மளுடைய பெரியவங்க வடக்கு பக்கம் தலை வைக்காத அப்படின்னு ஆழமா பதிவு செஞ்சிருக்காங்க. தெற்கிழக்கு பகுதியில் சரியான அளவு ஈர்ப்பு சக்தி இருக்கிறதுனால தூங்கி எழும்போது சுறுசுறுப்பாகவும் மனசு ரிலாக்ஸாகவும் உடல் நலக்குறைவு இல்லாமலும் எழுந்திருக்க முடியுது. வடக்கு பக்கம் தலை வச்சு படுக்கிறதுனால நோய்கள் உருவாக்கி மூளையை மந்தமாக்குறதாகவும் சமீபத்திய ஆராய்ச்சி தெரிவிக்குது. மேலும் வடக்குல தலை வச்சு படுக்கிறதுனால எதுக்கு எடுத்தாலும் கோபம் வரும், விரக்தி நிலையும் எரிச்சலும் உண்டாகும் அப்படின்றாங்க அறிவியலாளர்கள்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.